திருப்புகழ் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. எழுகு நிறை நாபி அரி பிரமர் ஜோதி இலகும் அரண் மூவர் முதலானோர் இறைவி எனும் ஆதி பறை முலையின் ஊறி எழும் அமிர்த நாறு கனிவாயா புழு ஒழுகு காழி கவுணியரில் ஞான புனிதன் என ஏடு தமிழாலே புனலில் எதிரேற சமணர் கழுவேற பொருத கவி வீர குருநாதா மழ உழை கபால டமரக திரிசூல மணிகரர் வினோத அருள்பாலா மழ உழை கபால டமருக திரிசூல மணிகர வினோதர் அருள்பாலா மலர் அயனை நீடு சிறை செய்து அவன் வேலை வளமை பெறவே செய் முருகோனே. கழுகு தொழு வேதகிரி சிகரி வீறு கதிர் உலவு வாசல் நிறை வானோர் கடல் ஒலியதான மறை தமிழ்கள் ஓது கதலிவனமேவு பெருமாளே. கடல் ஒலியதான மறை தமிழ்கள் ஓது கதலிவனமேவு பெருமாளே. ஏழு உலகங்களையும் கொப்பூழில் கொண்ட திருமால் பிரம்மா, ஜோதி வடிவான அரண், ஜோதி இலகும் அரண், பிற தேவர்கள் முதலானோர்கள் யாவர்க்கும் தலைவி எனப்படும் ஆதி பராசக்தியின் கொங்கையில் ஊறி எழும் ஞானப்பால் மணக்கும் இனிமை உடைய வாயை உடையவனே. மூவர் முதலானோர் இறைவி எனும் ஆதி பறை முலையின் ஊறி எழும் அமிர்த நாறு கனிவாயா இனிமையுடைய வாயை உடையவனே. புழுகு மணம் மிக்கு வீசும் சீர்காழிப்பதியில் கவுணியர் குலத்தில் ஞான சம்பந்தராக அவதரித்து தமிழ் பாடல் பெருமையால் வைகை நீரில் எதிர் ஏறிச் செல்லவும் சமணர் கழுவில் ஏறவும் தமிழால் வாதப்போர் செய்த கவி வீரனே குருநாதனே. மழு உழை கபால டமருக திரிசூல முத்தலை சூலம் என்பனவற்றை கை கொண்ட அற்புத மூர்த்தியான சிவபெருமான் பெற்றெடுத்த மைந்தனே. மணிகர வினோதர் அருள்பாலா. தாமரை மலரில் வீற்றிருக்கும் நான்முகனை பெரிய சிறையில் வைத்து அந்நான்முகனின் படைப்புத் தொழிலை நன்றாகச் செய்த முருகனே. மலர் அயனை நீடு சிறை செய்து அவன் வேலை வளமை பெறவே செய் முருகோனே. கழுகுகள் தொழும் வேதகிரி என்ற திருக்கழுக்குன்ற மலையின் மீது வீற்றிருக்கும் ஒளியுடைய திருக்கோயிலின் வாசலின் முன் கூட்டமாய் நிறைந்த வானோர்கள் கடலின் ஒலி போன்று பெரிய முழக்கத்துடன் வேதங்களையும் தமிழ் பாடல்களையும் ஓதும் கதலிவனம் என்ற திருக்கழுக்குன்றத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. கடல் ஒலி அதான மறை தமிழ்கள் ஓது கதலிவனம் மேவு பெருமாளே.
வேண்டுதல் அற்ற துதிப்பாடலாக அமைந்துள்ளது இத்திருப்புகழ். கழுகு தொழு வேதகிரி. திருக்கழுக்குன்றத்தில் கழுகுகள் தொழுவதை இன்றும் காணலாம். கிருதயுகத்தில் சண்டன் பிரசண்டன் என்ற கழுகுகளும், திரேதாயுகத்தில் சம்பாதி ஜடாயு என்ற கழுகுகளும், துவாபர யுகத்தில் சம்புகுந்தன் மாகுந்தன் என்னும் கழுகுகளும், கலியுகத்தில் சம்பு ஆதி என்ற கழுகுகளும் வணங்குகின்றன.